ரொம்ப புடிச்ச இடம் ஒண்ணு இருக்கு. அதுதான் உங்களுக்காக நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன்.
மழையா இருக்கும், அதனால வேலை செய்ய.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா, இங்க வந்து ஆ அடிக்கடிக்கு வந்து
அவன் ரெண்டு ரூபா
அழகா பறவைங்கள்லாம் வந்து அழகா இருக்கும் இங்க. எனக்கு ரொம்பவே புடிச்ச இடம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் தான். ஏன்னா, இங்க வந்து பறவைகள் வந்து ரொம்ப அழகா வந்து நெறைய பறவைகள் வந்து இங்க வந்து அழகா சாப்பிடும். இங்க வந்து ஒரு பெரியவர் வந்து தினந்தோறும் வந்து பறவைகளுக்கு வந்து சாப்பாடு குடுப்பாரு. நெறைய பறவைகள் வரும் இங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்ல. ஒரு இருபது வருஷமா வந்து ஒரு பெரியவர் வந்து இங்க சாப்பாடு குடுப்பாரு பறவைகளுக்கு. அது வந்து அழகா வந்து சாப்பிடும் இங்க இந்த இடத்துல. இப்போ அது மாரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்போ பறவைகள் கூட வந்து பழகிட்டு இருக்கேன். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, என் கூட இப்ப பழக ஆரம்பிச்சிருக்காங்க இவங்க. எங்க வீட்டுக்கிட்ட வரைக்கும் கூட இவங்க வருவாங்க. காக்காலாம் பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டு வரைக்கும் கூட வந்திருக்கு. இப்ப வந்து அந்த அப்பா உடம்பு சரியில்லாத காரணத்தினால, அவரு வீட்டுக்கிட்டயே வந்து பறவைகள் எல்லாம் பழகிட்டு இருக்காரு. எல்லா பறவைகளும் அங்கேயே போயிட்டுருக்கு. அதனால நம்ம வந்து இன்னைக்கு இன்னைக்கு லொகேஷன் பார்த்தீங்கன்னா, இங்க நம்ம வந்து பறவைகளுக்கு வந்து சாப்பாடு குடுக்கறதுக்காக வந்திருக்கோம். ஹாய். முதல் லைக்கா? Thank you. தேங்க்யூம்மா. இப்போ வந்து நானு கமெண்ட் படிக்க முடியாது. இப்போ வந்து நான் வந்து பறவைகளுக்கு சாப்பாடு குடுக்க வந்திருக்கேன். இந்த லொகேஷன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகா இருக்கும். கிருஷ்ணா வணக்கம் கிருஷ்ணா. இப்போ வந்து நான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். அ இதுவரைக்கும் நீங்க வந்து பார்க்காத ஒரு பிரபாவ பார்க்க போறீங்க. நீங்க வந்து ஆ இதுவரைக்கும் வந்து பிரபாவ வந்து நீங்க சோசியல் ஒர்க்கரா தான் ம பார்த்துருக்கீங்க. சமுதாயத்த சார்ந்து சமூக ஒர்க் பண்றத தான் நீங்க பார்த்துருக்கீங்க. இப்போ உங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் இருக்கு. என்கிட்ட ரகசியம் இருக்கு. அதுதான் உங்களுக்கு காட்டப் போறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அழகான ஒரு பறவைகள் சரணாலயம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து இங்க ஒரு இருபது வருஷமா வந்து ஒரு அப்பா வந்து இங்க சாப்பாடு குடுப்பாரு பறவைகளுக்கெல்லாம். அவங்களோட டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணி. ஒன்பதரை மணிக்கு வந்தா தான் அவங்க நெறைய கூட்டம் கூட்டமா வருவாங்க இங்க. அதனால மெசேஜ் படிக்க முடியாது என்னால. Thank you. வாங்க வணக்கம் எல்லாரும். மெசேஜ் என்னால படிக்க முடியாது. அதனால இருங்க. நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. தோட்டத்துல இருக்கீங்களா? தோட்டத்துல இல்ல. இங்க வந்து பறவைகள் நெறைய பறவைகள் இங்க வந்து சாப்பாட்டுக்காக வரும். நெறைய பறவைகள் வரும். அதுதான் உங்களுக்கு காட்ட போறேன். என்னோட வீடியோஸ்ல ஏற்கனவே ஒரு வீடியோஸ்ல கூட நான் போட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு ஷூட் பண்ண வந்திருக்கோம் இங்க. இங்க பார்த்தீங்கன்னா, நெறைய பறவைகள் வந்து இங்க தான் வரும். நம்ம போய் சாப்பாடு குடுத்துட்டு வரேன். அந்த காட்சி தான். நீங்க லைன்லயே இருங்க என் கூட. சரிங்களா? கேமராவ யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால கேமராவ இன்னும் கொஞ்சம் கிட்ட எடுத்துட்டு போய் வச்சுக்கலாம். ரோட்டோரமா வச்சோம்னா வச்சுக்கோங்க, யாராவது தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது நானு? அதனால இன்னும் கொஞ்சம் கிட்ட எடுத்துட்டு வந்துட்டேன் கேமராவ.
இன்னும் முடியலையா அக்கா? தீபிகா இன்னும் முடியல. அது முடிச்சுட்டேன் அந்த லைவ். இப்போ வந்து நான் ரொம்ப உங்களுக்கு சூப்பரான ஒரு இடம் வந்து வந்திருக்கேன் நான் இங்க. எந்த இடம்னு பாத்தீங்கன்னா பறவைகள். இங்க வந்து பறவைகள் வந்து அழகழகா வந்து சாப்பிடும் இங்க. தீபிகா லைவ் இன்னும் முடியலையா? இல்ல லைவ் முடிஞ்சிடுச்சு. நான் வந்து ஒரு சொன்னேன்ல, நான் ஒரு திதிக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்ல, நான் ஒரு திதி, ஒரு தாத்தாக்கு திதிக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்ல, போயிட்டு வந்துட்டேன். சந்தோஷமா பேசுறீங்க சக்திவேல், thank you. இப்ப பாரு, நான் பறவைகளெல்லாம் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு நிறைய பறவைகளை வர வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவேன். கிருஷ்ணா வரலனாக்கா கஷ்டப்படக்கூடாது யாரும், சரியா? நம்ம வந்து சாப்பாடு கொடுத்துட்டு திருப்பி போயிட்டு வந்த பிறகு திருப்பி வருதான்னு ட்ரை பண்ணலாம். ஏன்னா அது என் கூட கொஞ்சம் தான் பழகிருக்கு, ரொம்ப பழகல, அதனால. சரியா? இப்ப நம்ம சாப்பாடு கொடுக்க போலாமா? இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. உங்களுக்கு காக்கா பாத்து எல்லா காக்காவையும் பிடிக்கும். ஹாய், ஒருத்தர் பார்த்துட்டு போயிருக்காரு. ஹாய், போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வாங்க. சண்டை போடக்கூடாது. ஏன் சண்டை போடுற? சண்டை போடக்கூடாது, சரியா? போய் எல்லாரையும் கூட்டிட்டு வா போ.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் போய் கூட்டிட்டு வரதுக்கு போயிருக்காரு. இங்க என்ன நடக்க போகுது இப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இங்கிருந்து கொஞ்சம் தள்ளி போயிடணும். இது வந்து இருபது வருஷமா ஒரு அப்பா வந்து இந்த மாதிரி செயல் செஞ்சுட்டு இருக்காரு. நிறைய பறவைகளை வந்து அவரு வந்து நிறைய பறவைகள் அவரை சுத்தி அப்படியே அழகா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். நம்ம கொஞ்சம் தள்ளி போயிடணும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம. வண்டியை வேற அங்க விட்டு வந்திருக்கேன், யாரும் தூக்கிட்டு போகாம இருந்தா சரி. நான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன், அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும்ட்டு. கமெண்ட் எல்லாம் படிக்க முடியாது, கண்ணு தெரியல இந்த வெளிச்சத்துல. தீபிகா தீனா அண்ணா அப்படின்றாங்க. தீனா தேனதயாளன், எல்லாரும் நீங்களே பேசிக்கிங்க, எனக்கு சுத்தமா வெளிச்சத்துல ஒண்ணுமே தெரியல, ரொம்ப வெளிச்சமா இருக்கு. எப்பா இப்பதான் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். கூசுது இந்த வெளிச்சம் வந்து கூசுது. இங்க என்ன ஒரு அதிசயம் நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காக்கா வந்து இப்ப நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன்ல, இதை பார்த்துட்டு அதை போகுது பாருங்க, எல்லாம் சேர்ந்து கூட்டிட்டு வரதுக்கு போகுது. அதுதான் இங்க நடக்கும். இந்த அதிசயம் வந்து என்னோட வீடியோல நான் ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து என்னோட வீடியோல போட்டிருக்கேன் ஆல்ரெடி. இங்க வந்து நிறைய பறவைகள் வந்து நிறைய சாப்பாடு வச்சோம்னா நிறைய ஃபுல்லா வந்து சாப்பிட்றதுக்காக இங்க நிறைய வரும். அதுதான் நம்ம வீடியோல பார்க்க போறோம் இன்னைக்கு. இனிய மதிய வணக்கம் அருண் பிரதஸ் பிரசாத், வணக்கம். வாங்க வாங்க தீபிகா, கிருஷ்ணா இருக்கீங்களா? சிவம் வந்திருக்கீங்கல்ல? இன்னும் நம்ம வந்து இதோ வந்துடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், செம்ம கூட்ட கூட்டமா வருவாங்க, அழகா வருவாங்க. நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவங்கள. நலம் தீனண்ணா அப்படின்றாங்க, நீங்க அப்படின்றாங்க. அதை வராரு பாருங்க. அது வந்து ஒரு காக்கா போயிட்டு எல்லா காக்காவையும் கூட்டிட்டு வர்றதுக்காக போவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நிறைய டெய்லி வருவேன் நானு. இப்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, அதனால கேப் ஆயிடுச்சு. அதனால அவரு அவங்க வந்து லேட்டா தான் வருவாங்க. சத்தம் கேட்டீங்களா? அழகா வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க இங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா இருபது வருஷமா கடந்த ஒரு பாராட்டியே ஆகணும். அவரு நம்ம சேனல்ல கூட நான் வந்து ஷூட் பண்ணி போட்டிருக்கேன் ஆல்ரெடி. நம்ம சேனல்ல வந்து ஆல்ரெடி அவங்கள ஷூட் பண்ணி போட்டிருக்கேன் நான் ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி. என்னன்னா அவங்க இருபது வருஷமா வந்து அவங்க பறவைகளுக்கு வந்து சாதத்தை கொடுப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் என்ன தெரியுங்களா? காரா பூந்தி. காரா பூந்தி வந்து அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால அதுதான் வந்து கொண்டு வருவாரு. அவர் சாதமும் காரா பூந்தியும் கலந்து வைப்பாரு. காலையில அவங்களோட டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டரைல இருந்து ஒன்பதரைக்குள்ளதான். செம்ம கூட்ட கூட்டமா வந்து அவரோட அவரோட சார்ந்து வந்து அழகா வந்து என்ன பண்ணுங்கன்னா கூட்டம் கூட்டமா வந்து அழகா அவர் கூடவே உட்கார்ந்துருக்கும். அந்த அழகான காட்சியை நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா லேட்டா வந்தேன்ல நானு, அதனால அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் வந்துட்டு எல்லா காக்காவையும் கூட்டிட்டு வர ஒரு அற்புதமான காட்சி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ஒரு மாவட்டம் அப்படின்றாங்க. சிவகுமார் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க சிவகுமார்? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இன்னைக்கு பறவைகள், நிறைய பறவைகளுக்காக சாப்பாடு கொடுக்க வந்திருக்கோம். அங்க பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, நிறைய வந்துடுச்சு பாருங்க, அழகா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா இன்னும் நிறைய பேர் வருவாங்க. கூட்டம் கூட்டமா வருவாங்க. நம்ம அங்கேயே இருந்தோம்னா அவங்க போயிடுவாங்க, ஓடி போயிடுவாங்க பயந்து. நான் இங்கேயே இருக்கேன் இல்லைங்களா, அதனால அவங்க வந்து கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனா நிறைய பேர் வருவாங்க இங்க. இங்க பாருங்க, உட்கார்ந்துருக்குங்களா? இங்க ரெண்டு பேர் இருக்காங்களா? இன்னும் நிறைய பேர் வருவாங்க. காலையில டைமிங் முடிச்சிச்சுல்ல, அவங்களுக்கு வந்து எட்டரைலேருந்து ஒன்பதரை வரைக்கும் தான் டைமிங்கு. அந்த டைம்ல வந்தா இங்க செம கூட்டமா இருக்கும். அப்படியே கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ பறவைகள் கூட்டம், அவ்வளோ அழகா இருக்கும். பட்டர்ஃப்ளையு எல்லாமே அழகா இருக்கும். இந்த இடத்துல வந்து நிறைய குருவிகளும் பறவைகளும் வந்து அழகா வந்து இங்க சாப்பிடுங்க. அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. அது வந்து நம்ம லேட்டா வந்தோம் இல்லைங்களா, அதனால இன்னைக்கு ஷூட் பண்ண முடியல. கொஞ்சம் சீக்கிரம் நான் ஒரு நாளைக்கு சீக்கிரம் உங்களுக்காக நான் வந்து ஷூட் பண்ணி நான் இந்த காட்சியை நான் வந்து கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா வந்தே மாதரம். எவ்வளோ அழகா அந்த கொடி வந்து எவ்வளோ அழகா பறக்குது பாருங்க. எனக்கு இந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துக்கு, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா தான். எங்கள் ஏரியாவே ரொம்ப அழகான ஒரு அழகான ஒரு தருணங்களா இருக்கும். ஏன்னா ரொம்ப அழகா இருக்கும் எங்கள் ஏரியாவே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு தருணங்களா இருக்கும். இங்கே போகிற வழியெல்லாம் வேற சூப்பராக இருக்கும், அழகா இருக்கும். கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. கிருஷ்ணா, இது வந்து மெயின் ரோடு, கோயில் பதகை, கோயில் பதகை. ஆ இது வந்து அஜய் ஸ்டேடியம். இது வந்து அஜய் ஸ்டேடியம், அங்கதான் இருக்கேன் நான். நான் ஃபர்ஸ்ட் வந்து இங்க அதுக்கு சாதத்தை கொடுத்துட்டு நான் போயிடுவேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து சாப்பாடு வச்சுட்டு நான் போயிடுவேன். ரொம்ப தூரம் போயிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் நான் வருவேன். அப்பதான் வந்து அவங்க வந்து நிறைய பேர் இங்க வந்து சாப்பிட்றத பார்க்கலாம். ஆவடியா? ஆமா, ஆவடியில வந்து கோயில் பதகை, கோயில் பதகை அஜய் ஸ்டேடியம்.
எதனால வீடியோ எடுக்கிறீங்க?
இங்க பறவைகளுக்கு எப்பவுமே சாப்பாடு கொடுப்பேன். அழகா நிறைய வருவாங்க.
இல்ல போகும்போது வீடியோ எடுத்துட்டு அதுக்கு
நான் சமூக சேவகர். நிறைய முதியோருக்கும் நிறைய மாற்றுத்திறனாளிகள்லாம் உதவி பண்ற சேனலு.
யூடியூப் சேனலுக்காக பண்ணி.
இன்னைக்கு வந்து நான் இங்க எப்பவுமே காலையில வந்தா நிறைய கூட்ட கூட்டமா இருக்கும் அழகா. அதனால எடுக்கிறதுக்காக வந்தேன்.
ஓகே ஓகே.
நீங்க எங்க இருக்கீங்க?
நான் இங்கே ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன்.
இல்லை, வீடியோ எடுத்துட்டு இருந்தீங்க, பார்த்தேன் நான்.
ம். Ramesh Prabhavathyன்னு போடுங்க, வரும்.
ஓகே.
ஆ சாய்பாபா ப்ரொஃபைல் இருக்கும் அதுல.
Okay okay.
சரி.
Okay.
Thanks. இந்த இடம் பார்த்தீங்கன்னா, நம்ப கோயில் பதகை. கோயில் பதகையில அஜய் ஸ்டேடியம் அப்படின்ற இடத்துல தான் இருக்கு கிருஷ்ணா. நீங்க யாருக்கு உங்களை பார்த்து பொறாமைப்படாத பொருட்களை படாத செயலில் ஆனா பாராட்டாம இருக்க முடியல அப்படின்றாரு. ஏன்? இது நீங்க வந்து இப்ப தானே பார்க்குறீங்க. ஆ எனக்கு நெறைய விஷயம் அது நான் பண்ற விஷயம்லாம் வந்து நெறைய நீங்க வீடியோல வந்து நீங்க சமூக சேவை மட்டும் தானே பார்க்குறீங்க. அ பிரபான்னா நான் என்ன எப்படின்னா, எனக்கு புடிச்ச விஷயம்லாம் நீங்க இன்னும் பார்க்கல இல்லைங்களா? யார் இப்ப பேசியது உங்ககிட்ட? நான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தேன்ல, ஒரு வண்டி வந்து ஃபாஸ்ட்டா போயிட்டாங்க. திருப்பியும் வந்தாங்க. திருப்பி வந்து "என்ன இங்க எல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன பண்றீங்கன்னு?" கேட்டாங்க. அதுதான் சொல்லிட்டு இருந்தேன். யூடியூபா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா யூடியூப் தான், சமூக சேவகர் சொன்னேன். சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க. ஒரு தம்பி வந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. இவங்களுக்கு வந்து காலையிலேருந்து ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டு இருப்பாங்க போல கிருஷ்ணா. அதனால நான் வேற இங்கே நிக்கிறேன்ல. நான் கொஞ்சம் தூரமா போயிட்டு திருப்பி வந்தேன்னா சரியான கூட்டமா இருக்கும். அந்த வீடியோ நான் பழைய வீடியோ இருக்கு. அந்த லிங்க் நான் இதுல டச் பண்ணி நான் உங்களுக்கு குடுக்குறேன். அந்த அப்பாவ சுத்தி வந்து நெறைய பறவைகள் கூட்டம் அழகா வந்து அவர் கூடவே இருக்கும். அவரு வந்து இருபது வருஷமா அந்த பறவைகள் கூட பழகுறாருல்ல. நான் வந்து எப்பயாவது ஒரு டைம் தான் வருவேன். அதனால அவங்க வந்து கொஞ்சம் லைட்டா தான் பழகியிருக்காங்க என் கூட. வீட்டுக்கிட்ட வரைக்கும் வருவாங்க. எப்பா இந்த காக்காங்கலாம் செம்ம ஷார்ப்பு. வணக்கம் வாங்க சுந்தர், நல்லா இருக்கீங்களா? சுந்தரா என்ன பேரு? இந்த வெளிச்சத்துல தெ தெரியல எனக்கு. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய். மெசேஜ் சரியா படிக்க முடியல. ஏன்னா இந்த வெளிச்சம் வந்து ரொம்ப அடிக்குது. என்னோட இது கேமராவே வந்து வெளிச்சம் வந்து எனக்கு அடிக்குது. தெரியவே இல்ல. சரியா தெரியல. இவங்களுக்கு வந்து சாப்பாடு வேணாம் போல. அப்பு சாமி. அப்பு சாமிங்களா? சரி, சரி. Thank you Krishna. சரி நம்ம கிளம்பலாம். ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து சாப்பாடு இப்ப வேண்டாம் போல. யாரும் வரல. கொஞ்சம் பேர் வந்து போயிட்டாங்க. ஆனா நான் இங்க இருக்கிறத விட நான் கொஞ்சம் தள்ளி போயிட்டு வந்தேன்னா அவங்க எல்லாருமே வருவாங்க. எனக்கா எனக்காண்டி அவங்க பயப்படுறாங்க. அவங்க வந்து பயப்படுறாங்க. வேற ஒண்ணும் இல்ல. நான் இங்க பக்கத்திலேயே இருக்கேன்ல. அதனால நம்ம போயிடலாம். நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம போயிட்டு வந்து பார்த்தா ஒரு இது கூட இருக்காது. மொத்தமா கூட்ட கூட்டமா வந்து சாப்பிட்டுட்டு காலி பண்ணிடுங்க. இந்த இதுல வந்து பறக்குது பாருங்க. எல்லாம் உட்கார்ந்து இருக்குங்க.
இங்க உட்கார்ந்துருக்குங்க அழகா. அதனால நம்ம போலாம். அவங்கள நம்ம தொந்தரவு பண்ண வேணாம். கிளம்பலாமா? கடவுள் அழகிய மனம். யாரு வெளிச்சத்துல என்னால படிக்கவே முடியலப்பா. சுத்தமா படிக்க முடியலப்பா என்னால வெளிச்சத்துல. அங்கேயாவது கொஞ்சம் நிழல் வந்துச்சு. இங்க சுத்தமா தெரியல எனக்கு. ரஜினி வந்திருக்கீங்களா? வாங்க ரஜினி. உங்க பேச்சு அருமை அப்படின்றாங்க Rajini. Thank you Rajini. Appusamy thank you. உங்க வண்டி தானே? ஆமா, அது என் வண்டியே தான். கடவுள் அந்த அழகிய மனம் படைத்த தேவதை நீங்க அப்படின்ற ரஜினி வாழ்க வளமுடன் நீங்க அப்படின்றாங்க. Thank you.
சவுண்ட் எப்படி மியூட்ல போச்சு? அப்படியா? கிருஷ்ணா, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்தே சவுண்ட் இல்லையா? கிருஷ்ணா, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல இருந்தே சவுண்ட் இல்லைங்களா? இப்பதான் சவுண்ட் போச்சா? ஓ! அதுவே மியூட்ல போயிடுச்சு. எப்படி? தெரியல. அதுவே மியூட்ல போயிட்டு இருக்கு. நான் இவ்வளவு நேரம் ஊம பாஷையா பேசுனா என்னமோன்னு ஷாக் ஆயிட்டேன் நானு. வெளிச்சம் இங்க வந்து இவங்க வந்து பயப்படுறாங்க. நம்ம கிளம்பலாம். என்னோட கேமரா ஸ்டாண்டோட ஒரு பை வச்சிருக்கேன். அதுல தான் வந்து எப்பவுமே வந்து ஸ்டாண்ட வந்து பொருந்தி கொண்டு போவேன். இவர் தான் அந்த ஸ்டாண்ட் இவர் தான் வந்து அந்த ஸ்டாண்டோட பை. இது நம்ம பொருத்திட்டோம்னா பாட்டுன்னு அவர் உள்ள ஸ்டாண்ட் உள்ள இருப்பாரு. பாத்தீங்கன்னா நம்ம இங்க வந்து ரொம்ப கூட்டமா, சரியான கூட்டமா இருக்கிற இந்த லைவ் வந்து நான் அழகா பறவைகளை காட்டலான்னு சொல்லிட்டு வந்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா இவங்க காணோம். எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுறாங்க. நான் கொஞ்சம் போயிட்டேன்னா கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. பழைய வீடியோலாம் இருக்கு, உங்களுக்காக நான் திரும்பவும் போஸ்ட் போடுறேன், சரிங்களா? ம் ஓகே அப்படின்றாங்க கிருஷ்ணா. நம்ம கிளம்பலாமா கிருஷ்ணா? நம்ம கடைக்கிட்ட போயிடுவோம் இப்ப. ஆள் கண்டி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லைவ் வந்து அழகா உங்களுக்கு இந்த போற வழியெல்லாம் செமையா இருக்கும், அதெல்லாம் காட்டுவேன். வெஜ் பிளேஸ் this அப்படின்றாங்க. இது வந்து ஆவடி, ஆவடியில அஜய் ஸ்டேடியம், அஜய் ஸ்டேடியம்ல இருக்கும். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? நான் லைக் போட்டேன், எல்லாரும் லைக் போடுங்கப்பா அப்படின்றாங்க கிருஷ்ணா. Thank you Krishna. நம்ம வந்து இன்னைக்கு வந்து பறவைகளுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். நம்ம சேனல்ல வந்து நிறைய மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணி தானே நீங்க பார்த்துருக்கீங்க. என்னோட சமூகத்தை சார்ந்து சமூக சேவகர் நான். நீங்க வந்து என்னோட சேனல் போய் பாருங்க. உங்களோட சேனல்ல போயிட்டு நான் உங்களோட கருத்துக்களை தெரிவிக்கலாம். நீங்க வந்து லைவ் போடல, கட் பண்ணிடுறேன். ஆவடி சென்னை. ஆமாங்க, ஆவடி சென்னை.
என்னோட சேனல் போய் பார்த்துட்டு வாங்க போயிட்டு முதல்ல. அடுத்து உங்க சேனல் உள்ள நுழையும் போது முதல்ல மேனஸ் இருக்கா உங்களுக்கு? முதல்ல வந்து ஹகமட் ஹகமடுன்னு பேர் வச்சிருக்க. உன்னோட கடவுளுக்கு வந்து நிகரான வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன். என்னோட சேனல் போய் பார்த்துட்டு வா முதல்ல. பேரு ஏன் அப்படி வச்சிருக்க? ரிப்ளை இல்லைன்னா நீ என்ன எழுதியிருக்க? என்ன எழுதியிருக்க முகமது? நீ ஒழுங்கா பேசு. சேனலை விட்டு வெளியே போ. உன்னை யாருன்னா கூப்பிட்டாங்களா? வெளியே போ. ஒழுங்கா எழுதுனா ரிப்ளை பண்ணுவாங்க. நான் உன்னோட கடவுளுக்கு நிகரான வே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், சரியா? நான் என்ன செய்யறேன்றது வேலை போய் பார்த்துட்டு வந்து பேசுங்க. ரிப்ளை பண்ணணுமா? என்ன ரிப்ளை பண்ணணும் உனக்கு? என்னோட நேம் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு நம்ம சேனல்ல நிறைய மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம். ஆஷிக், நீங்க வந்து சேனலை போய் பார்த்துட்டு வந்து பேசு தம்பி. உனக்கு நான் ரிப்ளை தான் பண்றேன். இனிய மதிய வணக்கம் அருண் பிரசாத். நேரலை கட் பண்ணிடுறேன் அருண் பிரசாத், thank you. நான் வந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் பார்த்து நேரலை போடுறேன், சரிங்களா? Thank you thank you good job அப்படின்றாங்க. Thank you. Arun Prasad வாங்க அப்படின்றாங்க. அருண் பிரசாத், நான் கொஞ்சம் இங்கே பறவைகளுக்காக சாதம் கொடுக்க வந்திருக்கேன். அங்கே வீடியோவில் போட்டிருக்கேன் நான். லாஸ்ட்டாக இப்போ நான் மத்தியானம் மேலே ஒரு போஸ்ட் போடுறேன். இங்கே வந்து நிறைய பறவைகள், இருபது வருஷமாக ஒரு அப்பா வந்து டெய்லி சாப்பாடு கொடுப்பாங்க. இங்கே நிறைய வருவாங்க, நூற்றுக்கணக்கான பறவைகள் வரும். அதுதான் நான் ஷூட் பண்ணிக்கிறதுக்காக இங்கே வந்தேன். கொஞ்சம் பறவைகளே வந்திருந்தது இன்னைக்கு. அதனால் என்னால் ஷூட் பண்ண முடியல. அதனால் ஏமாற்றத்தோடு நான் கிளம்புறேன் வீட்டுக்கு, சரிங்களா? அக்கா அப்படின்றாங்க. நல்லா பயன் நல்லா பணி சொல்கிறீங்க. ஆமாம், நல்லா பணி செய்கிறீங்க. வாழ்த்துக்கள். Thank you thank you. Tamil Suriyan வாங்க அப்படின்றாங்க கிருஷ்ணா. Thank you Tamil சூரியன், உங்களோட வாழ்த்துக்கள். Thank you. சரி, நான் வந்து நேரலை கட் பண்ணிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நேரலை போடலாம், சரிங்களா? ஓகேவா? Thank you, bye. அனைவருக்கும் பாய். ரிப்ளை இல்லை ஆஷி, ரிப்ளை பண்றேன். ஒழுங்கா பேசணும்ல. அக்கா என்ன ஒர்க் பண்றேன்றதை போய் பாரு ஆஷி. நான் வந்து சமூக சேவகர், சரியா? சமூக சேவை பண்ணிட்டு இருக்கேன். நீ போய் பார்த்துட்டு வந்துட்டு பேசு சேனல்ல, சரியா? நான் இப்போ கூட உன்னோட சேனல்ல வந்து நான் வந்து ஐடியா வந்து போடலை. நான் வந்து ஐடியா உன்னோட ஐடியா வந்து இப்போ நான் வந்து பிளாக் பண்றேன், சரியா? உனக்கு கடவுள் தக்க தண்டனை கொடுப்பாரு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். பாய்ப்பா.